ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர், கருணை உள்ளம் படைத்தவர், மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சமூக சேவகர் முனைவர் Sowmiya Anbumani அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார். அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, வணிக பெருமக்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 108 ஆம்புலன்ஸ் இயக்கத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்து லட்சோப லட்சம் உயிர்களை காப்பாற்றியவர். அவருடைய துணைவியார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் Sowmiya Anbumani அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு அருமை தாய்மார்களே உங்கள் மத்தியிலே மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும். ஆகவே உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று அன்பு இன்முகத்தோடு வரவேற்கிற தாய்மார்களே உங்களிடத்திலே மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இவ்வளவு திரளாக கூடியிருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். உங்களுடைய அன்பு மழையில் நான் நனைந்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் ஆசையா எனக்கு மாலையும் சால்வையும் போட்டு எனக்கு அவங்களோட ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்க ஒருத்தர் கூட முகம் சுளிக்காம சிரிச்சுட்டு நிக்கிறீங்க பாருங்க. அதுதான் எனக்கு அதுதான் என்னுடைய மாலையும் சால்வையும் நான் இன்னைக்கு பாக்குறதுல. சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க நிற்கிறேன். அதே சமயம் IJK நம்ம பாரிவேந்தர் அண்ணனுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி தினகரன் அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் OPS அண்ணன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க நான் உங்ககிட்ட பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அவர்களின் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், AC Shanmugam புதிய நீதி கட்சி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க உங்கள் முன்னாடி நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். கொங்கு முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளரும் உங்க முன்னாடி பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் விட உங்களுடைய ஆசை இவ்வளவு பேர் இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இத்தனை பேரும் கூடியிருந்து இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுட்டு வந்துதான் பேசுறேன். இந்த பகுதிக்கு நான் ஒன்றும் புதியவள் அல்ல. நான் பல முறை நான் இங்க வந்திருக்கிறேன். தேர்தலுக்கு மட்டுமல்ல, நிறைய நிகழ்ச்சிகளுக்கு, திருமணங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறேன். இங்க வரும்பொழுதெல்லாம் பெண்கள் கிட்ட நான் எங்க பேசும்போது குறை சொல்லுவாங்க, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல அப்படின்ற அந்த விஷயத்தை எனக்கு சொல்லுவாங்க. இங்க அடுத்ததாக அவங்க குறை சொல்றது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, வேலை வாய்ப்பு இல்ல, பசங்கெல்லாம் வேலை இல்லாம வெளியூர்ல வேலை செய்யறாங்க, நாங்க ஒரு குடும்பமாவே இல்லம்மா, பாதி குழந்தைங்க இங்க இல்ல, எங்கேயா வெளியூர்ல வேலை செய்யறாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுதெல்லாம் இங்க நம்ம தர்மபுரியில தடங்கம் பகுதியில சிப்காட் தொழிற்சாலை வளாகம் அமைக்க தயாராகி கொண்டிருக்குது. அங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அமைந்தால் நம்மளுடைய பசங்க, நம்மளுடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வேலை செய்ய அவங்க போயிட்டாங்களா, அவங்க மது பழக்கம், குடி பழக்கம், போதை பழக்கம் எல்லாம் போயிடும். அதுலதான் நம்மளுடைய இளைஞர்களுடைய வாழ்வு சீரா பாழாகி கொண்டிருக்கிறது. அதனால இதையெல்லாம் கலைஞர் முதல்ல அது வேற சொல்லுவாங்க, அம்மா மது கடையை மூடுங்க, ஏதாவது செய்யுங்கன்னுவாங்க. இப்ப பார்த்தா புதுசா போதை பழக்கம் வேற வந்து விட்டது. இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் தொழில் இங்க துவங்க வேண்டும். இங்க நிறைய தொழிற்சாலைகள் அமைய வேண்டும். ஒரு பொண்ணு என்கிட்ட காலையில கேட்டாங்க, அம்மா எங்களுக்கெல்லாம் ஒரு அக்ரி கல்லூரி கட்டி கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துல இருந்து கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கம்மான்னு. இதையெல்லாம் என்னுடைய தலையாய வேலையாக நான் இங்க கண்டிப்பாக செய்து கொடுக்கறதுக்கு நான் வந்து முழு முயற்சி எடுப்பேன். இந்த தூள்செட்டி ஏரியில எத்தனையோ நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டாங்க, ஆனா இன்னும் வேலை நடக்கல. அந்த தூள்செட்டி ஏரி பிரச்சனைய எப்படியாவது முன்னெடுத்து அதை கண்டிப்பாக தீர்த்து வைப்பதற்கு என்னால் ஆன எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன்னு இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த பகுதியில வரும்போது சொன்னாங்க, ட்ரெயின் வந்து ஓடிட்டு இருந்த ட்ரெயினை அந்த கும்மனூர் பகுதி இல்லையா, ஓடிட்டு இருந்த ட்ரெயினை நடுவில் நிறுத்திட்டாங்கன்னு. அதையும் என்ன பண்ண முடியுமோ, ஏன்னா ட்ரெயின் என்பது நடுவண் அமைச்சர், அதாவது டெல்லியில தான் போய் கேட்க முடியும். அதையும் என்னன்னு கண்டிப்பாக நான் விசாரித்து என்ன பண்ண முடியுமோ அதையெல்லாம் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா மருத்துவர் அன்புமணி அதற்காக நிறைய விஷயங்களை செய்திருக்கிறாரு, நிறைய முயற்சி எடுத்திருக்கிறாரு. அவரோடு கூட சேர்ந்து நின்று உங்களுக்கு உறுதுணையாக, உங்களின் குரலாக, உங்கள் வீட்டு பெண்ணாக கண்டிப்பாக நான் அதை போய் எடுத்து சொல்லுவேன். ஏன்னா எல்லாருடைய கஷ்டம் எனக்கு தெரியுது. இதற்கு மேல நம்ம எவ்வளவு நாள் தான் பொறுத்துட்டு இருக்கிறது. இதற்காக கண்டிப்பாக நான் குரல் கொடுப்பேன் என்று உங்களிடம் நான் உறுதி கூறுகிறேன். எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவு தேவை. ஏப்ரல் 19ஆம் தேதி மாம்பழ சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக எப்பயுமே உங்களுக்கு துணை இருப்பேன். இது 20 நாள் நீங்க என்னோட இருந்தீங்கன்னா அதற்கப்புறம் வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு நான் துணையாக இருந்து இந்த வேலைகளை முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களோடு இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மாம்பழம் சின்னத்தில் 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழத்தை நீங்க மறக்காதீங்க. தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி ஏழைக்கும் பணக்காரர்களுடைய பெரிய பெரிய டாக்டர்களா வந்து வைத்தியம் பார்க்கணும் என்பதற்காக அரசு மருத்துவக் கல்லூரியாக தரம் உயர்த்தினார் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அந்த சின்னம் மாம்பழ சின்னம். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மொரப்பூர் ரயில்வே திட்டம் அதையும் கொண்டு வந்துட்டாங்க. கனவு திட்டம் 80 வருஷம் யாராலையும் கொண்டு வர முடியாத திட்டத்தையும் கொண்டு வந்து விட்டார் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அதனால அது அடிக்கல்லும் நாட்டு வேலை நடந்துட்டு இருக்குது. ஆனா பொறுமையா நடக்குது. அதை கொஞ்சம் சீக்கிரமா செய்யணும். அதற்காக எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அந்த திட்டங்களை எல்லாம் வாய்ப்பு கொடுக்க 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாம் தாழ்மையோடு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து சகோதரிகளுக்கு வணக்கம். அது இவ்வளோ ஆழத்தட்டு எடுத்துட்டு வந்து அழகா எனக்கு ஆளை சுற்றி போட்டதுக்கு மிக்க நன்றி. இவ்வளவு பேர் இன்னைக்கு சாயங்கால நேரத்துல கூடியிருக்கீங்க. என்னுடைய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றி.
குழந்தைங்க எல்லாம் நின்று வரவேற்கிறாங்க. ஸ்கூல்ல எல்லாம் இப்பதான் வந்தாங்க போல இருக்கு. அதான் எல்லாம் யூனிஃபார்மோடய இருக்கிறாங்க, அப்படியே பள்ளிக்கூட சீருடையோட இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சிமா. நான் வந்து இந்த பகுதியில போட்டியிடுற ஒரு பெண் வேட்பாளர். நீங்க எல்லாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா தருமபுரி பாராளுமன்ற தொகுதியோட முதல் பெண் பாராளுமன்ற உறுப்பினரா நான் இருப்பேன். அதற்காக உங்கள்கிட்ட நான் வாக்கு சேகரிக்க வந்திருக்கேன். நான் வந்து pattali makkal katchi சார்பாகவும் மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுறேன். உங்களை எல்லாம் பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் காலையிலேருந்து வரும்போதே முதல்ல என்கிட்ட எல்லாம் கேட்டது என்னன்னா தண்ணி பிரச்சனை. ஆமா, அந்த தூள் சட்டி ஏரியா அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. அதை சரி பண்ணி கொடுத்தாலே பாலக்கோடு கொஞ்சம் நல்லா இருக்கும், அங்க விவசாயம் நல்லா இருக்கும். ஏன்னா மாம்பழம் அப்புறம் வந்து தக்காளியெல்லாம் அதிகமாக விளையக்கூடிய பூமி. இதெல்லாம் எங்களுக்கு பயிர் பண்ண முடிஞ்சாலும் அதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியல அப்படின்றாங்க. நிறைய குளிரூட்டப்பட்ட கிடங்குகள், அதாவது ஐஸ்ல வச்சாதானே அது கெடாம இருக்கும். அதுக்கப்புறம் அதை மாம்பழ கூழாக்குறதோ தக்காளி சாஸ் ஆக்குறதோ. நம்ம உங்களுக்குலாம் தக்காளி சாஸ் பிடிக்குமா? டொமேட்டோ சாஸ்லாம் எல்லாம் சாப்பிடுவாங்களா? அது ரொம்ப பிடிக்கும். அதை தான் நம்ம பண்ணணும். இதுக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு இந்த பகுதியில இருக்குது. அது தக்காளி சாஸ் தொழிற்சாலையெல்லாம் அமைச்சாலே, அரசாங்கம் அதெல்லாம் முன்னெடுத்து செய்தாலே நம்ம பெண்களுக்கும் நம்ம வீட்டுல படிச்ச பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்ப தருமபுரியில சிப்காட் கொண்டு வர போறாங்க. அந்த இடத்துல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அமைக்க நான் கண்டிப்பாக பாடுபடுவேன். என்னன்னா இப்ப வேலை பிரச்சனை தான். நம்ம ஊர்ல இருக்க பாதி இளைஞர்களுக்கு நல்லா படிச்சிருக்கிறாங்க, பெண் பிள்ளைகளும் படிச்சிருக்கிறாங்க, ஆனா வேலை கிடைக்கல. வேலை இல்லாததுனால கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. குடிக்கோ போதைக்கோ மது பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. இதையெல்லாம் குறைக்கணும்னா கண்டிப்பாக தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்காகவும் நான் என்னுடைய உழைப்பை நான் முன்னெடுத்து செல்வேன். இங்க பக்கத்துல ஒரு பொண்ணு கேட்டாங்க, நீ என்னம்மா படிச்சிருக்கிறீங்க? முடிச்சிருக்கீங்க, அக்ரி காலேஜ் வேணும்னு எல்லாரும் கேக்குறாங்க. உனக்கு என்ன அந்த மாதிரிதான், உனக்கு எதுனா கலைக்கல்லூரி இல்லையா, ஏதாவது ஒரு அரசு கலைக்கல்லூரியோ மகளிர் கல்லூரியில பக்கத்துல இருந்தா பசங்க நல்லா போய் படிப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும். ரொம்ப தூரம் நம்மளால அனுப்பி படிக்க வைக்க முடியாது. ரொம்ப தூரம் ஒரு 4 மணி நேரம் பெங்களூர் எல்லாம் அனுப்ப முடியாது. அதோட பக்கமா இருந்தா கண்டிப்பா அனுப்புவோம். அதனால அதெல்லாம் கேக்குறாங்க நிறைய பெண் பிள்ளைங்கள் என்கிட்ட ஒரு கல்லூரி வேணுமா, அக்ரி காலேஜோ ஏதோ இருந்தா நாங்க நல்லா படிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ட்ரெயின் நிக்கிற பகுதி சொன்னாங்க. இந்த பகுதியில ட்ரெயின் ஓடிட்டு இருந்தது, அதை ட்ரெயினை நிறுத்திட்டாங்க, கொண்டு வாங்க. இத்தனை பிரச்சனைகளையும் நான் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறேன். அதையெல்லாம் உங்களுக்காக நான் பாராளுமன்றத்துல போய் பேசணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழத்துல நீங்க ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களுக்காக பேச என்னால முடியும். இல்லைன்னா யார் நீ எதுக்கு வந்து நீ கேட்கறேன்னு கேட்டுருவாங்க இல்லையா? அதனால உங்களுடைய தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்களிக்க வேண்டும். எல்லாரும் சேர்ந்து நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா, பெண்களாகிய நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா, நான் ஒரு பெண் வேட்பாளராக இங்க போட்டியிடுறேன், நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசுவதற்கு 100% 200% என்னுடைய உழைப்பை நான் கொடுப்பேன். உங்களோடு தோளோடு தோள் நின்று உங்களுக்காக நானும் சேர்ந்து போராடுவேன். என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நான் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். அதற்காக தான் மாம்பழ சின்னத்துல வாக்கு கேட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா கிராமத்துக்கும் 108 ஆம்புலன்ஸ் வருது இல்லையா? 108 ஆம்புலன்ஸை தந்த சின்னம் மாம்பழம் தான். மருத்துவர் அன்புமணி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த 108 ஆம்புலன்ஸை இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்தினார். ஏன்னா நடுராத்திரி ஒரு பெண் பிரசவ வலியில துடிச்சாருன்னா யார் கொண்டு வந்து விடுவாங்க? அப்பெல்லாம் மாட்டு வண்டியோ டிராக்டரோ இல்ல சைக்கிள்ல கூட 2 டூ வீலர்ல கூட கூட்டு போவாங்க. இப்பனா ஒரு போன் பண்றீங்க, 108ன்னு ஒரு போன் பண்றீங்க, வண்டி வருது. அதையெல்லாம் கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு தான் நான் ஆதரவு கேட்கிறேன். அதே போல அரசு தருமபுரியில கல்லூரி, மருத்துவ கல்லூரி, பெரிய பெரிய டாக்டர்லாம் அங்க வைத்தியம் பாக்குறாங்க. யாருக்காக? சென்னையில பாக்குற டாக்டர்லாம் இங்க தருமபுரியில வைத்தியம் பாக்குறாங்க. இதற்கு இதையும் மருத்துவர் அன்புமணி தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா தருமபுரி மக்களுக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும். சென்னை மக்களுக்கு தான் பெரிய ட்ரீட்மெண்ட் கிடைக்கணுமா? தருமபுரி மக்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் வந்து பார்க்கணும்னா அது அரசு. இதையெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுட்டு இதை தந்த சின்னமான மாம்பழத்துக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்குமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி ஞாபகமா காலையில போய் ஓட்டு போடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உரிமையோடு உங்களை நீங்க கேட்கிறேன், நீங்க நம்பி எனக்கு ஓட்டு போடலாம். உங்களுக்காக வேலை செய்யவும், நீங்க சொன்னதை உங்களுக்கு இது என்ன தேவையோ அதை செய்வதற்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு உங்களை எல்லாம் பாசத்தோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், மாம்பழம்மா, மாம்பழ சின்னம். நன்றி, வணக்கம்.